வணக்கம். அன்னாசி பழத்தை வச்சு ஒரு கர்நாடகா உடுப்பி ஸ்டைலில் கொஜ்ஜு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கிரேவின்னு கூட சொல்லலாம். அன்னாசி பழத்தை தோல்லாம் சீவி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க அந்த பழத்தையும் அதில் சேர்த்து நல்லா வதக்கணும். இதெல்லாம் ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் தட்டு போட்டு மூடி வைக்கணும். அதுக்கடுத்து இன்னொரு வாணலில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் விட்டு மிளகாவை சேர்த்து நல்லா வறுக்கணும். கூடவே கொ அதுக்கப்புறம் தனியாவை சேர்க்கணும். கூடவே கொஞ்சம் மிளகு, சீரகம் இது ரெண்டுத்தையும் நல்லா சேர்த்து நல்லா வ செவ செவர வர செவந்து வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். அதுக்கப்புறம் அதையும் எடுத்துட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு திருவி வச்ச தேங்காயும் நல்லா வதக்கி வைக்கணும். வதக்கி வச்சு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஃபைனாக நல்லா மிக்சியில் போட்டு ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் வெந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் புளி கரைசலை அதில் சேர்த்துடணும். புளி கரைசலை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். இது வந்து பார்த்திங்கன்னா உப்பு, காரம், புளிப்பு மூன்றும் சேர்ந்த கலவைங்க. அரைச்சி வச்ச விழுதையும் அதில் சேர்த்துட்டா ஒரு சுவையான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கர்நாடகா ஸ்டைலில் கொஜ்ஜு வந்து ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் வீட்டில் இதை போல் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எப்போதுமே சாம்பார், குழ காரக்குழம்பு சேர்ந்து போர் அடித்து போச்சுன்னா இந்த மாதிரி ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காத அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சு செய்யணுங்க. ரொம்ப டேஸ்ட்டு நல்லா வந்தது. நீங்களும் இதே போல் இதுக்கு வந்து கொத்தமல்லி தழை மட்டும்தான் போடணும். இதுக்கு வந்து கருவேப்பிலெல்லாம் போடக்கூடாது. ரொம்ப நல்லா கிரேவியாக திக்காக நல்லா இருக்குது பாருங்கள். வெங்காயம்லாம் சேர்க்கல, தக்காளி சேர்க்கல. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுங்க. Thank you.